Hi, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கேரி சூப்பர் கேரி சிஎன்ஜியும் சூப்பர் எக்ஸல் சிஎன்ஜியும் தான் பார்க்க போகிறோம். கேரியை பொறுத்தவரை எம்பிஎஃப்ஐ என்ஜின் கொடுத்துருக்காங்க. சூப்பர் எக்ஸலை பொறுத்தவரை பாசிட்டிவ் இக்னிஷன் என்ஜின் கொடுத்துருக்காங்க. ரெண்டுமே சிஎன்ஜி என்ஜின் தான். பவரை பொறுத்தவரை கேரியில் வந்து அறுபத்தஞ்சி ஹார்ஸ் பவர் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தோன்னா நமக்கு சூப்பர் எக்ஸலில் இருபத்தாறு ஹார்ஸ் பவர் இருக்குது. டார்க்குன்னு பார்த்தோன்னா கேரியில் எண்பத்தஞ்சு நியூட்டன் மீட்டர் இருக்குது. இந்த சூப்பர் எக்ஸலை பொறுத்தவரை அறுபது நியூட்டன் மீட்டர் தான் இருக்குது. டிஸ்பிளேஸ்மெண்ட்டுன்னு பார்த்தோன்னா ஆயிரத்தி நூற்றி தொண்ணூத்தாறு சிசியில் கேரியில் கொடுத்துருக்காங்க. இந்த சூப்ரோ எக்ஸலை பொறுத்தவரை தொள்ளாயிரத்தி ஒம்பது சிசி கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக முக்கியமாக சொல்ல வேண்டியது நமக்கு ஃபோர் சிலிண்டர் என்ஜின் கேரியிலையும் இதில் டூ சிலிண்டர் என்ஜின் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சொன்னோன்னா டிரான்ஸ்மிஷன் ஃபைவ் ஃபார்வர்டு அண்ட் ஒரு ரிவர்ஸ் கியர் கொடுத்துருக்காங்க. சிங்க்ரோமெஸ் கியர் பாக்ஸ் தான். எமிஷன் நாம்ஸை பொறுத்தவரை பிஎஸ் சிக்ஸ் டூவை பேஸ் பண்ணியிருக்காங்க. ஃபியூயல் வந்து சிஎன்ஜி பெட்ரோல் ரெண்டுமே இருக்குது. கேரியை பொறுத்தவரையில் எழுபது லிட்டரில் சிஎன்ஜியும் அஞ்சு லிட்டர் பெட்ரோலும் கொடுத்துருக்காங்க. சூப்பர் எக்ஸலை பொறுத்தவரை சிஎன்ஜி நூற்றி அஞ்சு லிட்டர்லேயும் பெட்ரோல் அஞ்சு லிட்டர் டேங்க் டேங்கும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. சைஸு பாடி சைஸு அதாவது லோடு பாடியை பொறுத்தவரை ஏழு புள்ளி ரெண்டு நாலு புள்ளி ஒம்பது அடி வந்து கேரியிலையும் எட்டு புள்ளி ரெண்டு அஞ்சு அடி அகலமும் சூப்பர் எக்ஸலில் கொடுத்துருக்காங்க. Cabin with fixed side deck தான் ரெண்டு வண்டிக்குமே கொடுத்துருக்காங்க. க்ரோஸ் ஹைட்டுன்னு பார்த்துட்டோன்னா கேரியை பொறுத்தவரையில் சூப்பர் கேரியை பொறுத்தவரையில் ஆயிரத்தி அறநூறு கேஜி, இந்த சுப்ரோ எக்ஸலை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சு கேஜி இருக்குது. பேலோடுன்னு பார்த்தோன்னா அறநூற்றி இருபத்தஞ்சி கேஜி கேரிலையும் எழுநூற்றம்பது கேஜி வந்து நமக்கு சூப்ரோ எக்ஸல்லையும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக சீட்டிங்கை பொறுத்தவரை டிரைவர் ப்ளஸ் ஒன்று தான் ரெண்டு வண்டிக்குமே கொடுத்துருக்காங்க. ஆக்சில் நான் ஃபோர் இன்ட்டு டூ தான் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக முக்கியமாக சொல்ல வேண்டிய விஷயம் என்ன சொல்லியாச்சுன்னா front suspension MacPherson strut with coil spring கொடுத்துருக்காங்க. இந்த சூப்ரோ எக்ஸலை பொறுத்தவரை லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க. ரியர் சஸ்பென்ஷனை பொறுத்தவரை rigid axle with leaf spring கொடுத்துருக்காங்க. இங்கே எட்டு லீஃப் ஸ்ப்ரிங் கொடுத்துருக்காங்க சூப்ரோ எக்ஸலை பொறுத்தவரையில். ஆன்டி ரோல் பார் வந்து நமக்கு கேரியில் இல்லை, இந்த சூப்ரோ எக்ஸலில் கொடுத்துருக்காங்க. டயரை பொறுத்தவரை நூற்றி ஐம்பத்தஞ்சு ஆறு பதிமூணு டைப்பு டயர் தான் கொடுத்துருக்காங்க. வீல் பேஸுன்னு பார்த்துக்கிட்டோன்னா கேரியை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி நூற்றி பத்து எம்எம் இருக்குது. இந்த சூப்ரோ எக்ஸலை பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி ஐம்பது எம்எம் கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து சுப்ரோயில் நூற்றி எழுபத்தஞ்சும் சுப்ரோயில் வந்து இருநூற்றி எட்டு எம்எம் கொடுத்துருக்காங்க. கேரியை பொறுத்தவரை நூற்றி எழுபத்தஞ்சி எம்எம் கொடுத்துருக்காங்க. லென்த்துன்னு பார்த்துக்கிட்டோன்னா மூவாயிரத்தி எண்ணூறு எம்எம் கேரியில் இருக்குது. நாலாயிரத்தி நூற்றி நாற்பத்தெட்டு எம்எம் வந்து நமக்கு சுப்ரோ எக்ஸலில் இருக்குது. விட்த்து பார்த்தோன்னா ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு எம்எம் இருக்குது. இந்த சூப்ரோ எக்ஸலை பொறுத்தவரை ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பது எம்எம் இருக்குது. ஹைட்டு ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூணு கேரிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரம் எம்எம் இந்த சூப்ரோ எக்ஸலில் இருக்குது. அதாவது இந்த விஷயங்கள் டைமென்ஷன் வைஸில் பார்க்கும்போது நமக்கு லோடு எல்லாமே பார்க்கும்போது கேரியை விட சூப்ரோ எக்ஸல் தான் அதிகமாக இருக்குது. ஏன்னா பேலோடாக இருக்கட்டு, லென்த்து, விட்த்து, ஹைட்டு எல்லாமே. ஸ்டியரிங்கை பொறுத்தவரை ரெண்டு வண்டியிலுமே மெக்கானிக்கல் டைப் தான் கொடுத்துருக்காங்க. இந்த சூப்பர் எக்ஸலில் டில்டபுளாக கொடுத்துருக்காங்க ஸ்டியரிங். அடுத்தது டிரைவர் சீட்டு இது எல்லாமே அட்ஜஸ்டபுளாக கொடுத்துருக்காங்க கேரியில். இதில் வந்து ஸ்டாண்டர்டாக கொடுத்துருக்காங்க சூப்பர் எக்ஸலில். மொபைல் சார்ஜிங் போட்டிருக்கு. பிரேக்ஸ்னு பார்த்தோன்னா ஃப்ரண்ட் வென்டிலேட்டட் டிஸ்க்கு Brake, rear drum brake கொடுத்துருக்காங்க. எல்எஸ்பிவியோட வால்வு மெக்கானிசத்தோடு கொடுத்துருக்காங்க கேரியில். இந்த இதில் வந்து நமக்கு hydraulic brake, disc and drum brake கொடுத்துருக்காங்க. மகேந்திரா பொலேரோ பிக்கப்பில் எல்லாம் வந்து எல்எஸ்பிவி டெக்னாலஜி உண்டு. இந்த சூப்பர் எக்ஸலில் எல்எஸ்பிவி கொடுக்கல. அப்புறம் பார்த்தோன்னா பார்க்கிங் சென்சார் வந்துடுது, ரிவர்ஸ் பஸார் வந்துடுது. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வருது. வாரண்டி வழக்கமாக இருக்கக்கூடிய மகேந்திரா வாரண்டியும் இதுவுமே இருக்குது. நல்ல எழுபத்தி ரெண்டாயிரம் கிலோமீட்ரு வாரண்டி கொடுத்துருக்காங்க. ஸோ சர்வீஸ் இன்டர்வல்னு பார்த்தோன்னா பத்தாயிரம் கிலோமீட்டரில் ஆயில் சேஞ்ச் இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மற்ற மெயின்டெனன்ஸ் எல்லாமே பக்காவாக இருக்குது, ரொம்ப குறைவாகவும் இருக்குது. இந்த விஷயங்கள்லாம் பார்க்கும்போது எக்கனாமிக்கலாக இருக்குதுன்னு சொல்லலாம். நல்ல மைலேஜ் தரக்கூடிய வண்டியாக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு வண்டியுமே நல்ல இது தான். ஆனால் வந்து ப்ரைஸ் வைஸில் கிட்டத்தட்ட எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. ஆனால் பேலோட பொறுத்தவரையில் மகேந்திரா கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அப்படி பார்க்கும்போது நமக்கு மகேந்திரா கொஞ்சம் கூட ஒர்த்தாக இருக்குன்னு இந்த மாதிரி தான் தெரியுது. மற்றபடி அது வந்து கஸ்டமரோட விருப்பங்களை பொறுத்தது தான். மற்றபடி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிராண்டு மேலே ஒரு கிரேஸ் இருக்கும். இந்த கிரேஸை பொறுத்தவரை மாருதிக்கு மேலே சிலருக்கு இருக்கும், மற்றவங்களுக்கு மகேந்திரா, டாட்டா இந்த மாதிரி இருக்கும். இந்த வண்டி ரெண்டுக்குமே சரியான காம்படிஷனாக இருக்கக்கூடியது இன்றைக்கி டாட்டா ஏஸ் தான். டாட்டா ஏஸும் அதே மாதிரி ஒரு சரியான வண்டின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே ஒரே ரேஞ்சில் ஒரே செக்மெண்ட்டில் இந்தியாவுக்குள்ளே விற்பனை ஆகிட்டு இருக்கக்கூடிய முக்கியமான வண்டிகள்னு சொல்லலாம். இந்த வண்டிகளில் ஒவ்வொரு வண்டியிலும் ஒவ்வொரு அட்வான்டேஜும் இருக்கும், சில டிஸ்அட்வான்டேஜுகளும் இருக்கலாம். ஆனாலும் நம்ம மைலேஜ், மற்ற விஷயங்கள், மெயின்டெனன்ஸ் இதெல்லாம் தான் முக்கியமாக பார்ப்போம். அதை வகையில் பார்க்கும்போது இந்த ரெண்டு வண்டியுமே நல்ல வண்டி தான். அடுத்ததாக பார்த்தோன்னா முக்கியமாக இன்டீரியர்லேயும் ஸ்பேசியஸாக இருக்குது. கேபின் எல்லாமே நல்லா கிளாரிட்டியாக இருக்குது. நல்ல விசிபிலிட்டி எல்லாமே பக்காவாக இருக்கும். விண்ட்ஷீல்டும் பெருசாக கொடுத்துருக்காங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் நல்லா இருக்குது. நமக்கு வண்டிக்கு தேவையான எல்லாமே இருக்குது. இந்த ப்ரைஸ்ன்னு பார்த்தோன்னா அஞ்சு எண்பத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது இந்த ரெண்டு வண்டியுமே. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.